ரொம்ப நிச்சயமாக வந்து அவருக்கு இது பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகளை வாங்கி கொடுக்குற படமாக இருக்கும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட இனத்தின் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அவர் அந்த படத்தில் இருக்கார். இன்னொன்று வந்து இதே கதையில் தனுஷை நடிப்பதற்கு அவர் கேட்டதாகவும் தனுஷ் வந்து வேண்டான்னு மறுத்துட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை தனுஷ் இதில் நடிச்சிருந்தா தனுஷ் வந்து அவ்வளோ பேர் அள்ளிட்டு போயிருப்பார், படமே இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்ராக்ஷனாக மாறி இருக்குங்கிறது.
சபாநாயகர் தனபாலுடைய கதை தான் இந்த படம் அப்படின்னு நீங்களே வலைபேச்சில் கூட சொல்லியிருந்தீங்க. அது உண்மைதானா?
ஆமாம், முதன் முதலாக நம்ம தான் இது சபாநாயகராகிற கதைங்கிறதே சொன்னோம்.
படம்
வடிவேலுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இந்த கதாபாத்திரத்தில் அவர் நடித்தாதான் சரியாக இருக்கும்னு mari selvaraj நினைச்சார்ல, அதை நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் சரி பண்ணி கொடுத்துருக்கிறார் வடிவேல்.
உதயநிதியுடைய முழு நேர அரசியலில் இந்த திரைப்படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக ஏற்படுத்தும். உதயநிதி வந்து தன்னுடைய முந்தைய படங்களை விட இந்த படத்தில் சிறப்பாக நடிச்சிருக்கிறாருங்கிறது வேற. ஆனால் உணர்ச்சிகளை கொட்டியிருக்கிறாருன்னா அந்த இடத்துட்ட ஒரு ஐம்பது மார்க் தான் அவர் வாங்கியிருக்கிறார். முழுமையாக வந்து கண்ணை திருப்புனா ஒரு பயம் வருது, சிரிச்சா ஒரு பயம் வருது, கடைசி ஷாட் வரைக்கும் அப்படி அப்ளாஸ் அள்ளிட்டு போகிறாரு அவர்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu Anthanan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
தமிழ் சினிமாவில் இன்று ஒரு திரைப்படம் வெளியானது. அது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்க படம். அதற்கு காரணம் என்னன்னா, அமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி நடித்தார். இதற்கு பிறகு முழு நேர அரசியல்னு சொல்லிட்டு வந்தார் சார். ஒரு தலைவரை மையப்படுத்தி எடுக்கிறாங்க இந்த படத்தை, ஒரு சமூகத்தை மையப்படுத்தி எடுக்கிறாங்க இந்த படத்தை அப்படின்னா பல பேச்சுக்கள் இருந்தது. படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். இந்த திரைப்படத்துடைய விமர்சனம் ஓவராலாக எப்படி கொடுக்கலாம்?
இல்லை, மிக சிறப்பான படம். அது வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. குறிப்பாக மாரி செல்வராஜுடைய அந்த இயக்கம், அவர் வந்து ரொம்ப ஒரு படத்தை வந்து ரொம்ப பொயட்டிக்காக எடுக்கிற ஒரு மனிதர். ஒரு ஆக்ஷன் படத்துலேயும் அந்த பொயட்டிக்னஸ் வரும் அப்படின்னா இதில் தான் வந்திருக்குது. அது ஆக்ஷன் படம்னு சொல்வதா, ஏன்னா படத்தில் நிறைய சண்டை காட்சிகள் இருக்கிறதுனால அதை நான் வந்து ஆக்ஷன் படம்னு சொல்லிட்டேன். பட்டு அது வந்து மிக முக்கியமான விஷயத்தை பேசுகிற ஒரு படமாக இருந்திருக்கு. பல பேர் வந்து இன்றைக்கி காலம் மாறி போச்சு, இதை வந்து மறுபடியும் கலரணுமா அப்படின்லாம் நிறைய பேர் ரிவ்யூவில் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அப்படி சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கும் வந்து சமூகத்தில் ஆணவ கொலையெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஒருத்தன் வந்து பெற்ற பெண்ணையே வந்து கொல்றதுக்கு துணிகிறான்னா அப்போ அதை விட சிறந்ததாக ஜாதியை பார்க்குறான்ல அவன். ஸோ பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர் சொல்கிறாரு. அதற்கான மரியாதையை இந்த படம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஒரு படத்தை எப்படி மக்கள் மனசுக்குள்ளே கொண்டு போய் திணிக்கிறது அப்படிங்கிற கலை மாரி செல்வராஜுக்கு நல்லாவே வந்திருக்கு. அதை வந்து ரொம்ப அந்த உணர்வுபூர்வமாக நம்ம உணர வச்சிருக்கிறார். இப்போ இந்த படம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு படத்தை பார்க்குறோம், ஒரு தியேட்டருக்குள்ளே உட்காந்துருக்குறோங்கிற உணர்வையெல்லாம் தாண்டி ஏதோ அந்த ஊருக்குள்ளே நம்ம போயிட்டோம், அந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனை இது. சமூகம்னு சொல்வதை விட ஒரு தனி மனிதனான மாமனிதனுக்கும் இன்னொரு பக்கம் அந்த ஒரு மாவட்ட செயலாளர் வேறு சாதியை சேர்ந்தவருக்கும் நடக்கிற பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். ரொம்ப அதான் சொல்கிறேனே, ரத்தமும் சதையுமான ஒரு படமாக வந்திருக்குது.
ஓகே சார், maamannan திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு பல சர்ச்சைகள் எழுந்தது. அது இல்லாமல் தேவர் மகன் படத்துடைய தொடர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்த படத்தில் வரக்கூடிய இசக்கி கதாபாத்திரம் தான் maamannan கதாபாத்திரம் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த படத்திற்கும் இதற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
இல்லை, முக்கியமாக வடிவேலை சொல்லணும். நீங்கள் வடிவேலுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இது இந்த கா இந்த கதாபாத்திரத்தில் அவர் நடித்தா தான் சரியாக இருக்கும்னு mari selvaraj நினச்சார்ல, அதை நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் சரி பண்ணி கொடுத்துருக்கிறார் வடிவேல். அவருடைய நம்பிக்கையும் மேலும் மேலும் வந்து புனிதப்படுத்தியிருக்கிறார் வடிவேலு. அப்படி தான் சொல்லணும். அதை நம்ம வந்து வடிவேலு திரையில் வந்தால் மக்கள் சிரிச்சிட்டாங்கன்னா அந்த படமே மணலாயிரும். ஆனால் சிரிக்காமல் அவரை நீங்கள் அறிமுகப்படுத்தி அவர் சொல்கிற டயலாக்குகள், பழைய மாடுலேஷன்கள் எதுவுமே இல்லாமல் அப்படியே கொண்டு போகிறதுங்கிறது மிகப்பெரிய சவால். அது ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணிருக்கிறார் mari selvaraj. எங்கேயுமே வந்து நம்ம வடிவேலை பழைய வடிவேலுவை நினைக்கவே இல்லை. இன்னும் கூட நான் நினச்சேன், படம் முடிஞ்சு வெளியில் வரும்பொழுது அப்படியே காரில் வரும்போது யோசிச்சுட்டு வரேன், ஒரு படத்தில் வடிவேலும் ஒரு வடிவேல் வந்துட்டு இருப்பார், ஒரு டீ கடையில் ஒருத்தன் கால் மேலே கால் போட்டு பேப்பர் படிச்சுட்டு இருப்பான். அப்போ கூட வர்றவர், அண்ணே நீ உட்காருண்ணே அப்படிம்பார். இப்போ இவர் உட்காந்துருவார். உட்காந்தோன்னா, அண்ணே நீயும் கால் மேலே கால் போடுனே அப்படிம்பார். இவர் காலை போட்டுப்பார். நான் நம்ம படிக்க மாட்டோமா பேப்பரு, நீங்கள் படிங்கன்னு ஒன்று கொடுப்பாரு. இவர் படிச்சுட்டே பின்னாடி சாஞ்சா சேத்துல விழுந்துருவார். உட்காருகிற பிரச்சனை தான் இந்த படமே. ஒருவனுக்கு இருக்கை தர வேண்டும்ங்கிறது தான் பிரச்சனையே. ஒரு அடுத்தவனை மதி, முதல்ல உட்கார சொல்லி பேசு, அதுதான் இந்த படத்தினுடைய மெயின் நாட்டே. அதை வந்து அது அப்படி வடிவேலுவை நம்ம பார்த்துருக்கோம். அதே வடிவேலுவை கிட்டத்தட்ட நிற்க வச்சு பேசுகிற ஒரு இடத்துல அவரை உட்கார சொல்லி ஒரு பையன் சொல்கிறான், அங்கே ஆரம்பிக்குது பிரச்சனைங்கிறது தான் இதில். பட் நம்ம எங்கேயுமே அந்த இடத்துக்கு நம்ம போகவே இல்லை. அதுதான் இந்த படத்தினுடைய பலம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார் இந்த படத்தை. பல பேர் வந்து திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து தவிர்க்கணும், ஏன்னா அடுத்த தலைமுறை வந்துருச்சு, அவங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் நினைவுபடுத்தி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் படத்துலேயே அவர் இன்னும் நல்லா காமிக்கிறார். என்னென்னா, அடுத்த தலைமுறை இதை மாதிரி இல்லாமல் வளருதுங்கிறத காமிக்கிறார். அப்போ பேலன்சிங்காக தான் அதை கொண்டு போகிறார். இப்படிலாம் நாங்கள் இருந்தோம், ஆனால் இன்றைக்கி வர்ற அடுத்த தலைமுறை அப்படி இல்லைங்கிறதையும் அவர் சொல்கிறார். அப்போ இது ஒரு நியாயமான படமாக தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க அந்த ஒரே சீன் தான், உட்கார்றது தான் சீனு, ஆனால் எந்த மனநிலையோட எப்போ அப்படிங்கிறத படத்தில் வந்து சிறப்பாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா சார்? வடிவேலுடைய பர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குன்னு சொன்னீங்க. குறிப்பாக சபாநாயகர் தனபாலுடைய கதை தான் இந்த படம் அப்படின்னு நீங்களே வலைபேச்சில் கூட சொல்லியிருந்தீங்க, அது உண்மைதானா படம்?
ஆமாம், முதன் முதலாக நம்ம தான் இது சபாநாயகராகிற கதைங்கிறதே சொன்னோம். ஆக்சுவலாக அது வரைக்கும் மாமன்னன்கிறது என்ன கதைன்னு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வருகிற ஒருவரை சபாநாயகராக்குறாங்க, அவர் எப்படி சபாநாயகர் ஆனாருங்கிறது தான் கதைங்கிறத நம்ம சொன்னோம். கிட்டத்தட்ட அதுதான் படத்தில் வந்திருக்கு.
ஓகே சார், உதயநிதி அவர்கள் இந்த திரைப்படத்திலேருந்து விலகி நான் முழு நேர அரசியலுக்கு போகிறேன்னு சொன்னார். அவ்வளோ கான்ஃபிடென்ட் வச்சார் mari selvaraj மேலே, இந்த படத்தின் மீது அவ்வளோ கான்ஃபிடென்ட் வச்சார். அதை அந்த படமும் அந்த படத்தில் உதய சார் நடித்த அந்த விதமும் அவரை காப்பாற்றிருக்கா? அவருக்கு ஒரு திருப்தி அமைஞ்சிருக்குமா சார்?
ரொம்ப நிச்சயமாக வந்து அவருக்கு இது பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகளை வாங்கி கொடுக்குற படமாக இருக்கும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட இனத்தின் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அவர் அந்த படத்தில் இருக்கார். நம்ம இன்றைக்கி வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு இது வந்து ஸ்க்ரீன் தான், இது வந்து படம் தான், நிஜம் வேறுங்கிற மனநிலை பல பேருக்கு இருக்குது. ஆனால் இது வந்து இன்னொரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திரையில் யாரோ அவர் தான் நிஜத்தில்ங்கிற ஒரு மனநிலையோடு இருந்தாங்க. இன்னைக்கு கிராமப்புறங்களில் பல பேர் அப்படி இருக்காங்க. இப்போ உதயநிதியை வந்து நம்ம திரையில் இருப்பது மாதிரியே நிஜத்தில் இருக்கிறாரெல்லாம் அந்த வாக்குவாதத்துக்கெல்லாம் நம்ம போக தேவையில்லை. ஆனால் இந்த படத்தை பார்ப்பவர்கள் ஒடுக்கப்பட்ட இனத்தின் ஒரு குரலாய் உதயநிதி ஒழிப்பார், இவர் நம்ம பக்கத்தில் இருப்பாருங்கிற ஒரு உணர்வை இந்த படம் ஏற்படுத்துது. அந்த வகையில் உதயநிதிக்கு வெற்றி தான்
இப்போ உதயநிதியுடைய முழு நேர அரசியலில் இந்த திரைப்படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக ஏற்படுத்தும்.
அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் மிகப்பெரிய அளவில் பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு விமர்சனங்கள்லாம் வருது, அது உண்மைதானா சார்?
நிச்சயமாக. அது என்னென்னா, அந்த படத்தில் வந்து இடைவேளை காட்சி ஒன்று வரும். இடைவேளைக்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அதை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காலே நிரப்பியிருக்கிறாரு ஏஆர் ரஹ்மான். அந்த பரபரப்பு இருக்குல்ல, அப்படியே நம்மளை இந்த விமர்சனங்களில் எழுதுவாங்க சீட்டின் நுணுக்கி தள்ளி விட்டதுன்னு. நிஜமாகவே அப்படி ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொடுத்துச்சு. அதுக்கு வந்து அந்த இசை தான் காரணம். டயலாகெல்லாம் எதுவுமே கிடையாது. படம் பரபரன்னு போயிட்டுருக்கோம், அந்த இசை வந்து அதை மேலும் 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 கொண்டு வந்து தூண்டி கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்து நம்மளை நிறுத்தும். அப்படி ஒரு இசை இந்த படத்தில் கொடுத்துருக்கிறாரு. பட் பாடல்கள் சின்ன சின்னதாக அடிக்கடி வர்றது வந்து ஒரு சின்ன அயற்சியை கொடுக்குது. மற்றபடி பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டார்.
ஓகே சார், mari selvaraj சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார், தனுஷை வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, துருவிக்ரமை வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, நாங்கள் ஷூட்டுக்கே கிளம்பிட்டோம் அப்படிங்கும்போது தான் இந்த படம் உதய் கேட்டனால பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாரு. இப்போ ஒரு அவர் ஒரு ப்ரீ பிளானில் இருந்ததெல்லாம் ஒத்தி வச்சுட்டு இந்த படத்தை பண்ணுறாரு. அப்போ mari selvaraj தன்னுடைய கதையை முழுமையாக இதில் நிரூபிச்சிட்டார். அதாவது அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல சார், அதை ஒரு அவசர காலமாக இல்லாமல் முழுமையாக எடுத்துட்டார் அந்த படத்தை.
ம் முழுமையாக எடுத்திருக்கிறார். நீங்கள் எங்கேயுமே இது வந்து அவசர அடியாக நமக்கு தெரியவே இல்லை.
இன்னொன்று வந்து இதே கதையில் தனுஷை நடிப்பதற்கு அவர் கேட்டதாகவும் தனுஷ் வந்து வேண்டான்னு மறுத்துட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை தனுஷ் இதில் நடிச்சிருந்தா தனுஷ் வந்து அவ்வளோ பேர் அள்ளிட்டு போயிருப்பார். படமே இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்ராக்ஷனாக மாறி இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா உதயநிதி வந்து தன்னுடைய முந்தைய படங்களை விட இந்த படத்தில் சிறப்பாக நடிச்சிருக்கிறாருங்கிறது வேற. ஆனால் உணர்ச்சிகளை கொட்டியிருக்கிறாருன்னா அந்த இடத்துட்ட ஒரு ஐம்பது மார்க்கு தான் அவர் வாங்கியிருக்கிறார். முழுமையாக வந்து அவர் கொடுக்கல. அதுக்கு காரணம் வந்து அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் அவர் வந்து நீங்கள் நடிப்பு அவர்கிட்ட வாங்க முடியாது. பட் நிறைவாக பண்ணியிருக்கிறாரு. சில இடங்களில் குறைவாகவும் பண்ணியிருக்கிறார். அதை வந்து நம்ம இங்கே சொல்லி ஆகணும். ஆனால் அதில் தனுஷ் இருந்திருந்தால் நீங்கள் இந்த வாதமே இருந்திருக்காது. அவர் வந்து வடிவேலா தனுஷான்னு போய் நின்று இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ஃபகத் ஃபாசிலா வடிவேலான்னு தான் இருக்கே தவிர நடுவில் உதயநிதிங்கிற கேரக்டருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. அவர் அந்த முக்கியத்துவத்தை தன் நடிப்பால் பெறவில்லை. இதுதான்
ஓகே சார், இப்போ சொல்லும்போது ஃபகத் ஃபாசில் அப்படிங்கிற ஒரு நேம் சொன்னீங்க. வடிவேலு, உதயநிதி இந்த ரெண்டு பேர் மட்டும் அதிகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் ஃபகத் ஃபாசில் சைலண்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
உண்மைதான். அவர் அப்படி கண்ணை திருப்புனா ஒரு பயம் வருது, சிரிச்சா ஒரு பயம் வருது. கடைசி ஷாட் வரைக்கும் அப்படி அப்ளாஸ் அள்ளிட்டு போகிறாரு அவர். அதுதான் இப்படி ஒரு கொடூரமானவன் இருக்க முடியுமாங்கிற அளவுக்கு அப்படி ஒரு கொடூரமான ஒரு கேரக்டராக அவரை காமிச்சிருக்கிறாங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வடவடன்னு ஒல்லியாக தான் இருக்கார். ஆனால் அப்படி வந்து பயமுறுத்தி இருக்கிறார். அந்த அது வந்து ரொம்ப முக்கியம். என்னென்னா வில்லன் வருவான், ஹீரோ எப்படி இருந்தாலும் அடித்தவனை காலி பண்ணுவாங்கிறதெல்லாம் எழுதப்பட்ட இலக்கணமாக இருந்தால் கூட இவனால் என்ன நடந்துருமோ, ஐயோ என்ன பண்ணுவானோங்கிற ஒரு பதட்டத்தை கொடுக்கறது இருக்குல்ல, அதுதான் வந்து சரியான நடிப்பு. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அவர்.
ஓகே சார், எல்சியூ மாதிரியே எம்சியூ அப்படின்லாம் ஒன்று கிரியேட் பண்ணாங்க. mari selvaraj தன்னோட படத்தில் அந்த நாயெல்லாம் திருப்பி திருப்பி காமிச்சிக்கிட்டு இருந்தார் சார். இந்த படத்தில் அதே மாதிரி உதயநிதி அவர்கள் ஒரு பன்னியை வச்சுக்கிட்டே இருப்பார். அதை டிகோட் பண்ண நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. அந்த பன்றியுடைய முக்கியத்துவம் இந்த படத்தில் இருக்கா, அதை வச்சு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வராங்களா சார்?
இல்லை, அதுதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பன்றிங்கிறது வந்து ஒரு கேவலமான மிருகமாக இன்றைக்கி இந்த சமூகம் வந்து கட்டமைச்சிருக்கு, அப்படிலாம் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது அவர் ப பன்றியை வந்து இழிவாக பார்க்குறதுக்கு பல காரணங்கள் இங்கே இருக்குது. இப்போ அவர் வந்து அதை விரும்பி வளர்க்கலாம், அது வேறு விஷயம், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அந்த கருத்தை எல்லார் மீதும் திணிக்க முடியாது. அவர் சொல்கிற கருத்து அவரோடு இருக்கட்டும். ஆனால் படத்தில் வந்து எனக்கு ஒரு ரொம்ப நான் வியந்த விஷயம் என்னென்னா, கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு மேல்தட்டு இடத்தில் இருப்பவர். அவர் கையில் ஒரு பன்றியை கொடுத்து அதை வந்து கொஞ்சம் வைக்கிறதுங்கிறது சினிமாவில் தான் சாத்தியம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தருடைய மருமகள் நடிச்சிருக்கிறாங்க, கீதா கைலாசம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பிராமண வகுப்பை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி படம் முழுக்க அந்த பன்றியை தூக்கிட்டே அலைகிறாங்க, பன்றி குட்டியை. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தையும் அவர் வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். திரைக்கு பின்னால் நான் அதை வந்து பார்க்குறேன், திரைக்கு முன்னால் எப்படி வச்சிங்களேன். ஸோ அந்த புரட்சியெல்லாம் mari selvaraj பண்ணியிருக்கிறாரு.
பட் அவர் நீங்கள் எம்சியூன்னு சொன்ன மாதிரி அந்த பரியேறும் பெருமாள் படத்தில் வந்த அந்த நா நாயெல்லாம் இதில் வருது. பட் இதில் வந்து அந்த படத்தில் நம்ம அந்த நாய்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு சிம்பத்தி இருக்கும் இல்லையா? இதில் வந்து அந்த சிம்பத்தி சில இடங்களில் காமிக்கிறார், ரொம்ப நல்லா இருக்குது. என்னென்னா, ஒரு நாயை கட்டி வச்சு ஃபகத் ஃபாசில் அடிப்பார். அப்போது கட்டப்பட்டிருக்கிற இன்னொரு நாயினுடைய கண்கள் இருக்குல்ல, அது அவ்வளோ பயத்தோடு நிற்கும். அடுத்து நமக்கு தான் இந்த அடிங்கிற மாதிரி அந்த நாய் நிற்கிறத காமிப்பார். அப்படியே மனசெல்லாம் பதறும். என்னடா ஒரு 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 ஷாட்டில் வந்து ஒரு நாயோட உணர்வை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது படத்தில்.
ஓகே சார், இந்த படம் பார்த்தவர்கள் எல்லாருமே குறிப்பாக சொல்கிற விஷயம் இன்டர்வல் பிளாக் வந்து செம்மையாக இருந்தது அப்படின்னு. ஏன்னா தனுஷ் அவர்களே பார்த்துட்டு அந்த ட்வீட்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தார். அப்படி என்னதான் சார் அதில் காமிச்சிருக்காரு mari selvaraj?
அதுதான் புரட்சி. அதாவது எப்போ வந்து நீங்கள் குட்டை குட்டை நாங்கள் குனிஞ்சிட்டே இருப்போம் குனிஞ்சிட்டே இருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நாங்கள் ஏறி அடித்தா என்ன ஆகுங்கிறது தான் அந்த ஒரு பத்து நிமிட காட்சி. நிஜமாக ரொம்ப பரபரப்பான காட்சி இது. இது வந்து அது அந்த தாக்க தாக்க நினைத்த சமூகம் எது, தாக்கப்பட்டவர்கள் இவர்கள், தாக்க நினைத்த சமூகம் எதுங்கிறது படத்தில் காமிக்கலைனாலும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் இருக்கிற மேல் சாதியினர் இது நான் தான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாடார் பகுதினா நாடார், வன்னியர் பகுதினா வன்னியர், தேவர் பகுதினா தேவர், அப்படி தான் எல்லோரும் எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது. பட் எல்லாத்தையும் மீறி அவர் வந்து நாங்கள் இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம், எங்களை நீங்கள் இப்படிலாம் துன்புறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதை வந்து ரொம்ப அதை தான் ரத்தமும் சதையுமாம்னு நம்ம படித்து படித்து பார்த்துருக்கோம் பல இடங்களில். அதை ரொம்ப உண்மையாக அந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க.
இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே திரைப்படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு வழக்குகள்லாம் நடந்தது சார். ஒரு குறிப்பிட்ட சாதி அமைப்பினர் போராட்டம் கூட நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது சாத மாதிரி ஒரு ஜாதி குறியீடுகள் இந்த திரைப்படத்தில் ஏதாவது இருக்கா? mari selvaraj பேசும் அரசியல் என்னவா இருக்குது இந்த படத்தில்?
நல்ல வேளை இதில் சாதி குறியீடுகள் இல்லை, இருந்திருந்தால் நிச்சயமாக போர்க்களமாக இருக்கும். ஏன்னா இவர் சொன்ன அந்த கதை சொன்ன விதம் இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட கரண்ட்டு கம்பியில் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி தான், அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு சாதிய குறியீடு, இப்போ ஜெய்பீம் படத்தில் வந்து ஒரு அக்னி சட்டியை வச்சுருந்த மாதிரி எங்கேயாவது ஒரு காலண்டரில் தொங்கி இருந்ததுன்னு வைங்க, அவ்வளோதான், அப்படி போயிருக்கும். அதே மாதிரி வந்து சில இடங்களில் நீங்கள் வேறொரு சமூகத்தை காமிக்கும்போது அந்த சமூகத்தின் தலைவர் படம் வந்து வீட்டில் எங்கேயாவது மாட்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே ஏதாவது மாட்டிருக்குன்னா அதெல்லாம் கிடையாது. ரொம்ப கவனமாக அந்த மாதிரி சாதிய குறியீடுகளெல்லாம் தவிர்த்துட்டு மேல் சாதி கீழ் சாதி இது ரெண்டுக்குமான அந்த விஷயத்தை தான் அவர் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு பகுதியிலையும் நாடார் பகுதினா நாடார், வன்னியர் பகுதினா வன்னியர், அப்படி எடுத்துக்கிற அளவுக்கு அது பண்ணியிருக்காங்க. பட் எல்லா சாதியினரும் இவர்கள் மீது ஒரு அழுத்தமான தாக்குதலை ஏற்படுத்தி தானே இருக்காங்க. அதுதானே அவர் சொல்கிறார். அப்போ எல்லாரையும் தானே அது குறிக்கும்.